ஆரம்பிக்கலாங்களா?
Happy wedding day. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல உடல் வளம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் பெற்று எங்கள் ஸ்கூலும் எங்கள் ஸ்கூலில் உள்ள குழந்தைகளும் எல்லாரும் நல்லா வாழ்க வளமுடன்.
Thank you.
எங்களை வழிநடத்தி சென்ற எங்கள் தலைமை ஆசிரியருக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் எப் இன்று போல் எப்பொழுதும் நலமுடனும் வளமுடனும் அவர்கள் இருவரும் வாழ இறைவனை வேண்டுகிறேன்.
கொண்டாடும் எமது பள்ளி தலைமையாசிரியர் அவர்கள் என்றும் இதேபோல் அன்பான கணவன், அறிவான குழந்தைகள், அழகான பேரன் பேத்திகளோடு நீடூழி வாழ எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அவர்கள் சார்பாக எமது பள்ளி எமது பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகள், மாணவ செல்வங்கள் அனைவரும் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திருமண காணும் எங்கள் பள்ளி தலைமையாசிரியர் அவர்கள் நிறையாயுள், நிறை செல்வம், நீண்ட புகழ், மெய்ஞானம், உயர்ந்த ஒழுக்கம், சிறந்த ஆரோக்கியம் பெற்று வாழ்க வளமுடன். இதே மாதிரி எங்கள் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் நல்ல நல்ல நிலைக்கு வந்து அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்படி மன நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று திருமண நாள் காணும் என் பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி சாவித்திரி அம்மா அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
வானம் வளைந்து வாழ்த்தட்டுமே, மலர்கள் புன்னகை தூவி மலரட்டுமே. வாழ்த்துக்கள். இனிய திருமண நாள் நல் வாழ்த்துக்கள்.
ஹெச்எம்எஸ்க்கு வாழ்த்துக்கள். இதே மாதிரி எல்லாருமே நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும். ரொம்ப சந்தோஷம். Happy wedding day. Happy wedding day.
எங்கள் R M S school H M Savitri மேடத்துக்கு இன்னைக்கு வெட்டிங் டே செலிப்ரேஷன். என்னுடைய வாழ்த்துக்களை அவங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். பல்லாண்டு காலமாக நீடூழி வாழ ரெண்டு பேரையும் நான் வாழ்த்துறேன்.
மேம் வணக்கம். Happy wedding day anniversary. நீங்கள் நீடூழி காலம் பல்லாண்டு வாழ்க வேண்டும் இருவரும். என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன். இருவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
Happy wedding anniversary teacher.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வாழிய வாழிய வாழ்த்துகிறோம், பல்லாண்டுகள் வாழ வாழ்த்துகிறோம். அழகிய இந்த ஜோடிகள் தான் ஆயிரம் ஆண்டுகள் வாழணுமே. வாழிய வாழிய வாழ்த்துகிறோம், பல்லாண்டுகள் வாழ வாழ்த்துகிறோம். அழகிய இந்த ஜோடிகள் தான் ஆயிரம் ஆண்டுகள் வாழணுமே. உற்றார் உறவினர் அனைவருக்கும் உதாரணமாக இருக்கணுமே. தேசம் நூறு சுற்றணுமே, திட்டம் போட்டு வாழணுமே. உயரங்கள் பல பல போகணுமே, உதவிகள் யாவருக்கும் செய்யணுமே. உயரங்கள் பல பல போகணுமே, உதவிகள் யாவருக்கும் செய்யணுமே. வாழிய வாழிய வாழ்த்துகிறோம், பல்லாண்டுகள் வாழ வாழ்த்துகிறோம். அழகிய இந்த ஜோடிகள் தான் ஆயிரம் ஆண்டுகள் வாழணுமே.
வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
Happy wedding day to you. Happy wedding day to you. Happy.